Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். ChandraKumari Serial ல ராதிகாவுக்கு பதிலாக Viji Chandrasekhar நடிக்கிறாங்க. இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு, ராதிகா ஏன் இந்த சீரியல்ல தொடரல அப்படின்றதுக்கான கேள்விகளுக்கு இப்ப Viji Chandrasekhar ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. எந்த பாம்புமே தன்னோட புத்தை தானே கட்டுறது கிடையாது, எறும்புகள் தான் கட்டி வைக்கும், பாம்பு போய் கடைசியில புகுந்துக்கிறோம், அந்த மாதிரி தான் இந்த கதையும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க விஜி. ராதிகா ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த சீரியலை ரெடி பண்ணாங்க. எல்லா வேலைகளையுமே செஞ்சு நடிக்கவும் செஞ்சாங்க. ஆனா நான் போய் நோகாம உட்காந்துக்கிட்டேன். சில சீரியல்களுக்கு இடையில வந்து நல்ல ரோல் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரியலை நடிக்கணும்னா ஆரம்பத்துல இருந்து நடிச்சாதான் அதுல திருப்தியா இருக்க முடியும். அதனால இந்த மாதிரி நான் எதுவுமே கமிட் பண்ணிக்கிறது இல்லை. ஆனா சந்திரகுமாரி விஷயத்துல ராதிகாவே எனக்கு பர்சனலா ஃபோன் பண்ணி கேட்டதுனால என்னால மறுக்க முடியல. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னாக்கா இந்த சீரியல்ல ஒரு கிளைமேக்ஸை வச்சு இந்த சீரியலை உடனே முடிச்சிருக்கலாம். அப்படி பண்ணா அந்த சீரியலை வேலை பார்க்குற எல்லா தொழிலாளர்களுமே பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் அந்த சீரியலை முடிக்காம என்னை வச்சு கன்டினியூ பண்றாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ராதிகாவை எனக்கு நல்லா தெரியும். எங்க தெருவில் தான் இருக்கிறாங்க. அடிக்கடி எங்க வீட்டுக்கு வர்றதுன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆர்கானிக் ஃபார்மிங் மகள் நடிக்கிற படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் பிஸியா தான் இருக்கேன். இருந்தாலும் சந்திரகுமாரியில கமிட் ஆகுனது ராதிகாக்காக மட்டும்தான். அவங்க ஒரு உதவின்னு கேட்கிறப்போ அது இல்லைன்னு என்னால சொல்ல முடியாது. இப்ப பண்ணலன்னா அப்புறம் வேற எப்பதான் பண்றது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ராதிகா ஏன் இந்த சீரியல்ல இருந்து விலகுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டாங்க, அதனால இதுல தொடர முடியாம போயிருச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துல பிரைம் டைம்ல வர்ற மாதிரியான ஒரு சீரியல்ல அவங்க கமிட் ஆகி நடிக்க போவாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜய். மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிஞ்ச உடனேயே நான் இன்ஸ்டாகிராம்ல லைவ்ல வந்தேன். அழகி சீரியல்ல சுந்தரி அம்மாவை யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அந்த ஆடியன்ஸ் இப்பவும் இருக்காங்க. எனக்கு நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் திரும்ப வந்ததை நினைச்சு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்பயும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன ஒண்ணு, கொஞ்சம் கேப் விட்டுட்டு வந்ததுனால என்கிட்ட இருந்து வேற மாதிரி எதிர்பார்க்கறாங்க, அதை தான் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ Viji Chandrasekhar ChandraKumari Serial ல நடிக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, உரியடி படத்தோட இயக்குனர் விஜயகுமார் இப்போ உரியடி டூ படத்தை எடுத்திருக்கிறாரு. இதுக்கு சூர்யாவோட டூ டி என்டர்டைன்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மக்கள் கிட்ட ஏகப்பட்ட வரவேற்பை வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம சினிமா ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருந்து ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸும் வாங்கிட்டு இருக்கு. படத்தை முழுசா பார்த்துட்டு சூர்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். இந்த படத்துல ஒர்க் பண்ண விஜயகுமார் குறிப்பிட்ட பட்ஜெட்லையும் குறிப்பிட்ட காலத்துக்கும் குறைவாகவே எல்லாமே முடிச்சு கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் ரொம்பவே இன்டென்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து விஜயகுமாருக்கு ஒரு மேக்புக் ப்ரோ லேப்டாப்பும் பரிசா கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர் கோவிந்த் வசந்தாவுக்கும் ஒளிப்பதிவாளர் பிரவீன்குமாருக்கும் ஆளுக்கு ஒரு ஐபேடும் பரிசா கொடுத்திருக்கிறாரு. இதே மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, தொல் திருமாவளவனோட கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சிகள்ல கேம்பெயின் நடக்கும்போது பரப்புரை ஆற்றுறதுக்காக கரு பழனியப்பன் வந்திருந்தாரு. அவரை வச்சு அந்த கட்சியோட பொதுச் செயலாளரான வன்னி அரசு ப ரஞ்சித்தை விளாசி இருக்கிறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாசிச கட்சியான பாஜகவோட ஆட்சியை வீழ்த்துறது தான் தமிழர்களுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம், இதைத்தான் இலக்கா இந்த தேர்தலில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரு பழனியப்பன் பேசியிருந்தாரு. இதை பத்தி தன்னுடைய முகநூல்ல வன்னியரசு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தலித்துகள் எல்லாம் தனியா நின்று வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் விடல, ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை ஏமாற்றவும் இல்லை. ஆனா சிதம்பரம் தொகுதியில தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி பரப்புரை செய்ய வந்திருக்கும் இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களுக்கு பாராட்டுவோம், வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பதிவுல நேரடியா ப ரஞ்சித்தை விளாசி இருக்கிறாரு வன்னியரசு. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.